புவி வாழ்த்த வாழ்க. நாம் பார்க்க போகும் சித்தர் மச்சமுனி சித்தர். மச்சமுனி சித்தர் பிறந்தது ஆடி மாதம் ரோகிணி நட்சத்திரத்தில். இவர் 300 வருடங்கள் 62 நாட்கள் இம்மண்ணில் பூதோடு வாழ்ந்திருக்கிறார். மச்சமுனி சித்தர் அகத்தியர் வாழ்ந்த காலத்திலேயே வாழ்ந்திருக்கிறார். மேலும் அகத்தியர் நூலில் மச்சமுனி சித்தரை பற்றி அகத்தியர் பாடலும் இடம்பெற்றுள்ளது. அச்சமுனி சித்தர் காகபுஜண்ட சித்தரின் சீடர் ஆவார். மேலும் மச்சமுனி சித்தர் சிவ அம்சத்துடன் முழுமையான சிவ அருளோடு பிறந்தவர். நீர்நிலை ஒன்றில் கரையில் சிவபெருமான் உமாதேவியருடன் பிறப்பு மற்றும் இறப்பு பற்றி, உயிர்களின் தோற்றம் மற்றும் மாற்றம் பற்றியும் பலவிதமான உரையாடல்களை உரையாடியபடி இருந்தனர். அதை கேட்டுக்கொண்டிருந்த அன்னை உமாதேவிக்கு அயற்சி உண்டாகி உறக்கம் வந்துவிட்டது. ஆனால் தடகத்தில் நீந்து கொண்டிருந்த மீன் ஒன்று அதை கேட்டபடி இருந்தது. உலகநாயகன் உலகநாயகிற்கு கூறிய உபதேசத்தை முழுமையாக கேட்க வாய்ப்பு பெற்ற அந்த மீன் ஒரு பாலகனாக உருவம் மாறி மச்சமாயிருந்து இறைவன் மொழி கேட்டு பிறந்ததால் மச்சேந்திரநாதன் என்ற திருப்பெயரும் இவருக்கு கிடைத்தது. கூடவே அந்த ஈஸ்வரனின் பரிபூர்ண அருள்மழையும் பாலகன் மச்சேந்திரனுக்கு கிடைத்தது. பிறக்கும்போதே சிவபெருமானின் உபதேசத்தோடு பிறந்தவர் என்பதால் மச்சமுனிக்கு தவயோகம் தானாகவே கிடைக்கிறது. அவர் வெகு நெடுகாலங்கள் யோக வழியில் தவமிருந்து வந்ததால் அட்டமா சித்திகள் அனைத்துமே அவருக்கு கைவரப்பெற்றது. ஒருமுறை ஒரு ஊரில் மச்சமுனி உணவு வேண்டி ஒரு வீட்டின் முன் நின்றார். இவருக்கு பிச்சையிட்ட அந்த வீட்டு பெண் இவரை வலம் வந்து வணங்கினாள். அந்த பெண்ணின் வருத்தத்தை உணர்ந்த மச்சமுனி அதற்கு காரணம் என்னவென்று கேட்டு அந்த பெண்ணுக்கு வெகுகாலமாக புத்திரப்பேறு வாய்க்கவில்லை என்று தெரிவித்து கொண்டார். அந்த பெண் விருப்பப்படி அவளுக்கு புத்திரப்பேறு அருள விபூதி பிரசாதம் கொஞ்சம் கொடுத்து அந்த பெண்ணை உட்கொள்ள சொல்லிவிட்டு போய்விட்டார். அந்த பெண் அந்த விபூதியை பெற்றுக்கொண்டு அவளது அண்டை வீட்டு பெண்ணிடம் நடந்தவற்றை பற்றி கூற அவளோ மச்சமுனி பற்றி தெரியாமல் தவறாகச் சொன்னாள். அதை நம்பி பயந்து போன அந்த பெண் மச்சமுனி கொடுத்த விபூதியை நெருப்பில் போட்டுவிட்டாள். அந்த பெண் பின் கொஞ்சம் அடுப்பு சாம்பலை அள்ளி வீட்டின் புழக்கடையில் கொட்டிவிட்டு இந்த விஷயத்தை முற்றிலும் மறந்து போய்விட்டாள். மச்சமுனி முன் சொன்னது போல திரும்பி வந்தார். அந்த பெண்ணிடம் விபூதியால் பாலகன் பிறந்தானே, எங்கே அவன் என்று கேட்க அவளிடம் தடுமாற்றம் திக்கினால் திணறினாள். உங்களை தவறாக எண்ணி நான் அதை அடுப்பில் போட்டுவிட்டேன் என சொன்னார். உடனே அந்த அடுப்பின் முன் சென்று நின்ற அவள், தாங்கள் கடவுள் என்றால் அந்த அடுப்பு சாம்பலிலிருந்து கூட ஒரு உயிரை உருவாக்க இயலுமே என்று சந்தேகத்தை முன்னிறுத்தினாள். மச்சமுனி அதை கேட்டதும் சிரமுற்றார். சித்தன் வாக்கு பொய்க்கக்கூடாது. எந்த விபூதியால் ஒரு பிள்ளை பிறக்கும் என்றானோ அந்த விபூதியால் நிச்சயம் பிள்ளை பிறக்கும். உன் கருவறைக்குள் வளரத்தான் உன் கர்மா இடம் தரவில்லை. ஆனால் கோசாலையாக இந்த கோவகம் அதற்கு இடமளித்து விட்டது. நான் சிவசித்தன் என்பது சத்தியமானால் இந்த கோவகம் ஒரு கோவகனை தரட்டும். நான் கோருவது வரப்போகும் பிள்ளை கோவகன் மட்டுமல்ல, கோவாகிய பசுவின் உள்ள இரக்கம் இவனிடம் இருக்கப் போவது சத்தியம். அதனால் இவன் கோ இரக்கனும் கூட. முக்கண்ணன் அருளால் நான் மச்சத்திலிருந்து உதித்து மச்சமுனியானது போல என்னுள் இருந்து அந்த முக்கண்ணனின் மூன்று நாமங்களை இவனுக்கு பிறக்கும் முன்பே அளித்து விட்டான். கோவகனே, கோரகரே, கோ இரக்கனே, சிவமுனி அழைக்கிறேன் வா என்று உணர்ச்சி மிகுதியோடு அழைத்திட கோரக்கரும் அச்சாம்பலுக்குள் இருந்து ஒரு பாலகனாய் வெளிவிட்டார். ஆனால் அந்த சிறுவனோ தான் மச்சமுனியை குருவாக கொண்டு அவரை பின்பற்றி வாழ விரும்புவதாக கூறி அவனை தன் சீடனாக ஏற்றுக்கொண்ட மச்சமுனி அவனோடு பயணத்தை தொடர்ந்தார். மச்சமுனி தசாவதார வித்தை, வைத்தியம், வாதநாடிகள், மச்சமுனி சூத்திரம், மாயாஜால காண்டம் என ஏராளமான நூல்களையும் ஓலைச்சுவடிகளையும் இயற்றியதாகவும் இவர் வரலாறு சொல்கிறது. இறுதியில் ஜீவசமாதி அடைந்ததாகவும் இது குறித்து இரு வேறு தகவல்கள் உள்ளன. ஒன்று, மச்சமுனி திருப்பரங்குன்றத்தில் சமாதி அடைந்ததாகவும், இன்னொரு தகவல் அவர் திருவானைக்காவலில் சமாதி அடைந்ததாகவும் கூறப்படுகிறது. ஆயினும் திருப்பரங்குன்றத்தில் மலை மீது இருக்கும் காசி விஸ்வநாதன் ஆலயத்தில் பின்பக்கம் இருக்கும் சுனை நீரில் மச்சேந்திரர் மீது மீன் உருவில் இன்றும் நீந்துவதாக ஓர் ஐதீகம் உள்ளது. இன்றளவும் மச்சமுந்திரர் வெள்ளை மீன் வடிவில் அந்த சுனையில் நீந்தி கொண்டு உயிருடன் வரும் பக்தர்களுக்கு காட்சி அளிப்பதாக கூறப்படுகிறது. புவி வாழ்த்த வாழ்க. நன்றி.